குருவே சரணம் சரணம்.
ஐயா வணக்கம். என்னுடைய பெயர் ராகவேந்திரன். நான் கொரட்டி கிராமம். கடந்த கேள்விக்கு தாங்கள் பதில் சொல்லியுள்ளீர்கள். பொன்னிற ஆறாவில் ஒருவர் வந்தால் அவருக்கு உடல் ஆரோக்கியம் மற்றும் மனசாந்தி சந்தோஷம் உண்டாகி உண்டாகும் என்று சொல்லியுள்ளீர்கள். என்னுடைய கேள்வி, பொதுவாகவே ஆனந்தமாக இருந்தால் ஆறா விரிவடையும்னு சொல்லியிருக்கீங்க. அதுக்குள்ளே ஒரு நபர் வந்தால் அவருக்கு என்ன நடக்கும்? ஆறா விரிவடைந்த நபருக்கு என்ன நடக்கும் என்பதை தெளிவுபடுத்துமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஐயா வணக்கம். நீங்கள் இன்னும் நல்லா வகுப்பை நல்லா கவனிக்கணும். ஆனந்தமாக இருந்தாலே ஆறா தானாக விரிஞ்சிக்கும், நீங்கள் விரிக்கணும்னு அவசியமே கிடையாது. ஆனந்தமாக இருந்தாலே ஆறா கோல்டு கலரில் மட்டும்தான் இருக்கும், நம்பர் ஒன். இல்லை அவன் ஆனந்தமாக இல்லை, சும்மா பயிற்சியால் விரிக்கிறான், reiki பயிற்சியால் விரிக்கிறான் அப்படின்னாக்க ஒரு லெவலுக்கு மேலே ஆறா விரியணும்னாலே உங்களுக்கு கோல்டு கலர் ஆனால் தான் விரியும். கோல்டு கலர் ஆகாமலாம் ஆறா விரியாது. அதுக்கு எங்கே டென்சிட்டி இருக்குது உங்களுக்கு? பவர் இருந்தால் தானே எக்ஸ்டென்ஷன் ஆக முடியும். ஆல்ரெடி பவர் இல்லாமல் இருக்கும்போது எப்படி எக்ஸ்டென்ஷன் ஆகும்? எக்ஸ்டென்ஷன் ஆனால் பிராணசக்தி கிழிஞ்சு போயிருமே. அதனால் வந்து சாதாரணமாக அவங்க வந்து ஒரு பயிற்சி முறையை பண்ணி அதை தன்னோட ஆறா விரிக்கிறாங்கன்னா ஆறா கோல்டு கலர் ஆனால் தான் விரியும். ஒன்று. ஆனந்தமாக இருக்கிறவனுக்கு எந்த பயிற்சியும் பண்ணவே தேவையில்லை, தானாகவே ஆறா கோல்டு கலர் ஆகிக்கும். அது எவ்வளோ தன்னை போல் அது பாட்டு விரிஞ்சிட்டு போயிடும். எந்த அளவுக்கு அவன் எக்ஸ்டென்ஷன் இருக்கானோ, பிளிஸ்ஃபுல்னஸில் இருக்கானோ, அந்த அளவுக்கு அது விரிஞ்சு போயிட்டே இருக்கும். அது நாற்பது கிலோமீட்டர் ஐம்பது கிலோமீட்டர் போயிட்டே இருக்கும். புத்தா வந்து எந்த பயிற்சியும் பண்ணுறது கிடையாது, ஆனால் நாற்பது கிலோமீட்டருக்கு அந்த அளவுக்கு ஆளை வந்து விரிஞ்சிருந்தது. ஒரு reiki மாஸ்டர் பயிற்சி பண்ணி நாலு கிலோமீட்டர் விரிக்கிறான், அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு ரெண்டு மணி நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா மடிச்சு சுருங்கி போயிருக்கும். ரெண்டுக்கும் வித்தியாசம் அப்படி தான். அது விரியணுனாலே கோல்டு கலர் ஆனால் தான் விரியும், இல்லைன்னா விரியாது. விரிஞ்ச ஆறாக்குள்ளே யார் வந்தாலும் சரி, அவன் ஆனந்தமாக இருந்து விரிஞ்சாலும் சரி, பயிற்சி பண்ணி வந்தாலும் சரி, விரிஞ்ச ஆறாக்குள்ளே கோல்டு கலர் ஆறாக்குள்ளே யார் வந்தாலும் நான் மேலே சொன்ன மாதிரி தான் நடக்கும். நன்றிங்க ஐயா. சாதாரண பயிற்சியில் ஆறா விரிவடைந்தவங்களுக்குள்ளே இன்னொருத்தர் வந்தாங்கன்னா அவங்களுக்கு பிராணசக்தி நிறைய கிடைச்சி சுறுசுறுப்பாவாங்க, அவங்களுக்கு இருக்கிற நோய்கள் சரியாகும். ஆனால் ஆனந்தமாக இருக்கிறோட ஆறா விரிவடைஞ்சிருக்கும் போது அவங்களுக்குள்ள ஒருத்தர் வந்தாங்கன்னா அவங்கள அறியாமல் ஆனந்தம் தொக்கி தொத்திக்கும். அந்த ஆனந்தத்தில் இருக்கிறனால அவங்களுக்கு வந்து நோய்கள் சரியாகும். இப்போ பயிற்சியின் மூலமாக, reiki பயிற்சியின் மூலிமா நீங்கள் ஆறா விரிச்சிங்கன்னா அதுக்குள்ளே ஒருத்தர் வராருன்னா அவங்க நோய் சரியாகும், ஆனந்தமாக இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. பட் ஆனந்தமாக இருக்கிறோட ஆறாக்குள்ள ஒருத்தர் வந்தாங்கன்னா அவங்களும் ஆனந்தமாயிருவாங்க.
என்ன புண்ணியம் செய்தேனோ.